அன்பார்ந்த முக்குலத்தோர் இனத்தில் உள்ள அகமுடையார் சமுதாய பிரிவுக்கு இந்த சமுதாய சொந்தங்களுக்கு இந்த பதிவு. நாளை நடக்கிற ஆப்பநாடு மறவர் சங்கம் நடத்தும் முதல்வர் நடத்தும் போராட்டத்திற்கு அகமுடையார் சமுதாயத்தின் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி மாற்று சமுதாயத்தை நடத்தும் மீடியாக்களில் பதிவிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பொய். நம்ம ஊரா கண்டிப்பாக நாளைக்கு நடக்க இருக்க ஆர்ப்பாட்டத்தில் கண்டிப்பாக கலந்துக்கிறேன். ஏன்னா முக்குலத்தோர் வந்து அவங்களுக்கும் அகமுடையாருக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க ஊரா இப்போ வேளாண்குடி, அவங்களுக்கு இந்த முக்குலத்தோருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க நம்மளோட சம்மந்தம் எவ்வளோ இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் நம்ம மறவர் சமுதாயத்திலையும் கள்ளர் சமுதாயம் எவ்வளவோ சம்மந்தமாகி போச்சு. இன்றைக்கி சம்மந்தமாக இன்றைக்கி நல்லா கொடுக்கலுவாங்களோ நல்லாத்தே இருக்கான். இந்த இப்போ பேசுகிற மாற்று சமுதாயத்தோட போய் யாரும் சம்மந்தம் பண்ணுறீங்களா? சம்மந்தம் பண்ணிடுவீங்களா? சம்மந்தம் பண்ணால் நம்ம சாதி சனம் ஏற்றுக்கிறோமா? இல்லை. ஆனால் இன்றைக்கி மறவர் சமுதாயத்துலேயும் கள்ளர் சமுதாயத்துலேயும் எவ்வளவோ சம்மந்தம் நமக்கு ஆகி போச்சு. அதை ஏற்றுக்கிறோம் நம்ம. இது என்றைக்கா இருந்தாலும் அவங்க தான் நம்மளோட ரத்த சம்மந்தப்பட்ட உறவு. நமக்குள்ளே ஒரு சில இடங்களில் நிறையா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தையும் செய்யும். இன்றைக்கி மல்லு கட்டிக்கிறோம், நாளைக்கு கூடிக்கிடுவோம், ரெண்டு பெரிய ஆளை வச்சு பேசி சரி கட்டிக்கிடுவோம். இதில் வந்து மாற்று சமுதாயம் வந்து நம்மளை பற்றி பேசணுன்ற அவசியமே இல்லை. எவ்வளவு ஊரில் இப்போ நம்ம அகமுடையார் சமுதாயம் இருக்க ஊரில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நல்லா யோசிச்சு பாருங்கள், மனச்சாட்சியாக தொட்டு பாருங்கள். அந்த சங்கத்திலேருந்து பேசுகிறவங்க சும்மா அந்த ஏதோ ஒரு இடத்துல நடந்த பிரச்சனையை பெருசாக பேசுகிறாங்க. முதுகுளத்தூரில் நடந்த பிரச்சனையை அந்த இப்போ பேனர் அந்த தேவர் படம் போடலான்ட்டு அந்த ஒரு பிரச்சனை, வேறு பிரச்சனை ஏதாவது சொல்ல முடியுமா? அகமுடையார் சமுதாயத்துக்கும் நம்ம மறவர் சமுதாயத்துக்கு இருக்க பிரச்சனை வேறு எங்கேயாச்சும் நம்ம சொல்ல முடியுமா? ஆனால் மாற்று சமுதாயத்துக்கும் நம்மளுக்கும் எத்தனை ஊரில் பிரச்சனை பட்டியல் போட்டு சொன்னால் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசல. எந்தெந்த ஊரில் என்னென்ன பிரச்சனைன்றது பூரா அவ்வளவு பிரச்சனை இருக்குது. அவங்க இன்றைக்கி நம்மளை பூரா பிரித்து விட்டு அவங்க இதில் குளிரையலாம்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் நம்ம பிரிஞ்சிருக்க முடியாது. நமக்கு என்றைக்குமே நமக்கு முதல் உறவு வந்து கள்ளர் மறவர், இவங்க தான் முக்கியமான நமக்கு முதல் உறவு. மாற்று சமுதாயம் அடுத்தடுத்து இணக்கமான சமுதாயம் மற்ற பிள்ளை மாதிரி எல்லாமே நமக்கு உறவாக தான் இருக்காங்க. இருந்தாலும் ரத்த சம்மந்தப்பட்ட உறவு வந்து கள்ளரும் மறவரும் தான். அவங்க நடத்துகிற நாளைக்கு ஆர்ப்பாட்டத்தில் நானும் வாரேன். இங்கேருந்து நாங்கள் ஒரு கூட்டம் கிளம்பி வாரோம்.
நீங்களும் பக்கத்தில் இருக்க அகமுடையார் சமுதாய உறவுகள், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இனப்பற்று இருக்க அனைவரும் இதில் வந்து கலந்துக்கிறேன்னு. இவங்களுக்கு இடையில இருக்கவங்களுக்கு இந்த வேலை, அகமுடையார் சமுதாய உறவு கலந்துருக்க வேணாம். உங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்குப்பா? இது எங்கள் ரத்த சம்மந்தப்பட்ட உறவு, நாங்கள் கூட ஒரு பங்காளிய மாதிரி. நீங்கள் என்ன எங்கள் விஷயத்தை வந்து நீங்கள் தலையிடுறது? நாங்கள் இன்றைக்கி அடிச்சுக்கிடுவோம், கூடிக்கிடுவோம். அரசியலில் எங்களுக்கு இடங்க வேணும்னா அதை நாங்கள் கேட்டு வாங்கிக்கிடுவோம். எங்களுக்கு தேவையில்லைன்றேன். நாங்கள் போய் எவன்கிட்டையும் போய் கை கட்டி கை கட்டி கும்பிட்டு கும்பிட்டு எங்களுக்கு ஓட்டு போடு ஓட்டு போட்டு கெஞ்சிட்டுலாம் தெரியுன்ற அவசியம் இல்லை. அதனால் நாங்கள் அரசியலை விட்டு ஒதுங்கிட்டே இருக்கோம். முன்னாடி எங்கள் சமுதாயத்தில் நிறையா பேர் இருந்தாங்கன்னா அன்றைக்கி பூரா அவளை தேடி வந்த பதவி, தானாக தேடி வந்த பதவி. யார்கிட்டையும் போய் யாரும் கை கட்டி நிற்கலை. தா கிருஷ்ணெல்லாம் எப்படி கருணாநிதியவே ஏற்று பேசுவார். எந்த அரசியல் கட்சியும் போய் கெஞ்சி இருந்து உழைக்கணுன்ற அவசியம் இல்லாமல் இருந்தான் அந்த நேரத்தில். இன்றைக்கி போய் யாரையும் போய் நாங்கள் கெஞ்சி அவங்க பின்னாடி அவளுக்கு எடுபடியாக இருந்துக்கிட்டு அந்த பதவியை வாங்கணுன்ற எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் அரசியலை விட்டு விலகி இருக்கோம். இதை பற்றி நீங்கள் பேசணுன்ற அவசியம் இல்லை. நாங்கள் நினச்சோமாக்க நாளைக்கே போய் எங்களோட அதிகாரத்தை காமிச்சு எங்களோட இதை காமிச்சு வாங்க முடியும். தேவையில்லை எங்களுக்கு. அப்படி ஒரு இது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் இன்றைக்கி இருக்கோம். எங்களுக்குன்னு எங்கள் எந்த குறையும் இல்லை. இன்றைக்கி அவங்க நல்லாத்தே இருக்கேன். மறவருக்கும் கள்ளருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா ஒரு சில இடத்துல பிரச்சனை இருக்கும். அது எல்லா ஊர்லேயும் ஒரே சமுதாயத்துக்குள்ளே, அகமுடையாருக்குள்ளே பிரச்சனை இல்லாமல் இருக்கா? எத்தனை அகமுடையார் சமுதாயத்துக்குள்ளே ஒன்றுக்கு ஒன்று மல்லு கட்டி ஸ்டேஷன் வரைக்கும் போய் கோர்ட்டு வரைக்கும் கேஸ் நல்லா நடக்காமல் இருக்குது. அது மாதிரி அது எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. இன்றைக்கி சண்டை கொடுக்குறோம், நாளைக்கு கூடிக்கிடுவோம். இதில் மாற்று சமுதாயத்தாளுங்க தலையிட தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம ஊரா ஒற்றுமையாக இருந்து நாளைக்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் நடத்தும் அந்த கூட்டத்துக்கு நம்ம ஊராம் போய் முழு ஆதரவாக கொடுப்போம். நன்றி, வணக்கம்.